Welcome to future TNPSC channel. INM important questions பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு, பிரம்ம சமாஜம் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். மகாத்மா காந்தி எப்போது கைசரி ஹிந்த் அப்படின்ற பட்டம் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1915. அன்னி பெசன்ட் ஹோம் ரூல் கழகத்தை எப்போ எங்க தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1916 சென்னையில ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. சுயராஜ்யத்திற்காக பாலகங்காதர திலகரால் நிறுவப்பட்ட நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா home rule league. Home rule league எப்பன்னா கிபி 1916 மார்ச் மாதம் பூனாவில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு மக்களவை தொகுதிகள் வந்துட்டு மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026, 2026. இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது தி இந்தியன் சொசைட்டி அப்படின்ற இதெல்லாம் நடத்தினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Shyamji Krishnavarma. Shyamji Krishnavarma. The Indian society அப்படின்ற இதில் தொடங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா சியாம்ஜி கிருஷ்ணவர்மா. தியோசபிக்கல் சொசைட்டியை 1875 நிறுவனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடம் பிளவாட்ஸ்கி. முதல் மக்களவை தேர்தலில் எத்தனை கட்சிகள் வந்துட்டு எத்தனை அரசியல் கட்சிகள் தேசிய கட்சிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 கட்சிகள். 14 கட்சிகள் வந்துட்டு தேசிய கட்சிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருந்திருக்கும். மகாத்மா காந்தி யாருடைய மரணத்துல வந்துட்டு இந்திய சூரிய மண்டலத்துல இருந்து ஒரு நட்சத்திரம் மூழ்கி விட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய் மரணத்துல தான் சொல்லியிருந்திருப்பாங்க. வாஸ்கோடா காமா எப்ப இந்தியாவிற்கு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1498 மே 20 வந்திருப்பாங்க. 1498 மே 20. மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1956. 1956. பாலகங்காதர திலகர் எந்த இயக்கத்தின் போது லோகமானிய பட்டம் பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் ரூல் இயக்கத்தின் போதுதான் அவருக்கு லோகமானிய பட்டம் வந்துட்டு கிடைச்சிருக்கும். இந்த ஹோம் ரூல் இயக்கத்தை திலகர் வந்துட்டு தென்னிந்தியாவில் ஸ்டார்ட் பண்ண தொடங்கியிருப்பாரு.
எனத்தை வச்சு நான் எல்லா ஒருத்தன் நாட்டுல உழைச்சி ஒரு ரெண்டு குக்கு முட்டை வச்சு கொடுக்குறேன்.
இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய பிரிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிவு 32. இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா 32.
அலிகார் இயக்கத்தையே நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் சையத் அகமது கான். அலிகார் இயக்கத்தை நிறுவியவர் சர் சையத் அகமது கான். எந்த அமர்வுல காங்கிரசின் மென்மையான கட்சி மற்றும் சூடான கட்சியில் ஐக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னோ அமர்வு. 1916ல தான் ரெண்டும் சேர்ந்திருப்பாங்க. கதர் கட்சி யாருடைய தலைமையில உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாலா ஹர்தயாள். பாலகங்காதர திலகரை இந்திய பொருத்தமற்ற தந்தை அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காதலர் ஷியரோல். பாலகங்காதர திலகரை இந்திய பொருத்தமற்ற தந்தை அப்படின்னு சொல்லி யாரு சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காதலர் ஷிரோல் வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் பெரிய மனிதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sardar Vallabhbhai Patel. Thank you friends.